பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் பத்தாவது கணக்கு பார்க்குறோம். ஒரு மின் சுற்று கோட்பாட்டின்படி சி ஆஃப் டி என்ற ஒரு நேரிய சுற்று C of A T one plus B T two equal to A A into C of T one plus B into C of T டூவை பூர்த்தி செய்கிறது. சி ஆஃப் டி என்ற நேரிய சுற்றானது இந்த சமன்பாட்டை பூர்த்தி செய்கிறது. மேலும் இங்கு ஏ கமா பி ஆகியவை மாறிலிகள் எனில் C of T equal to three T ஆனது ஒரு நேரிய சுற்று என காட்டுக. கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாட்டை பூர்த்தி செய்தது அப்படின்னா C of T equal to three T என்பது ஒரு நேரிய சுற்று அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ தீர்வுல என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு? C of T equal to three T என்று கொடுக்கப்பட்டுள்ளது. C of T equal to three T என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த இடத்துல டீக்கு பதிலாக நம்ம என்ன பிரதியிடுறோம்னா பூர்த்தி செய்ய வேண்டிய நிபந்தனை என்ன? C of A T one plus B T two equal to A into C of T one plus B into C of T டூன்னு காட்டணும். அது பூர்த்தி செய்யதான நிறுவனம். அப்போ டீக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்னா A T one plus B T டூன்னு பிரதியிடுறோம். C equal to A T one plus B T two அப்படின்னு பிரதியிட செய்கிறோம். த்ரீ டி அப்படின்னு சி ஆஃப் டியோட மதிப்பு இருக்குது. த்ரீ இன்ட்டு டிக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? A T one plus B T டூன்னு பிரதியிடுறோம். இதை உள்ளார பெருக்கிறோம். Three A T one plus three B T டூன்னு பெருக்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்துட்டோம்னா இந்த ஏவை வெளியில் எடுத்துக்கிறோம். மூணுமே மூன்று ஏ டி ஒன் இது மூணுமே பெருக்கல்ல இருக்கிறதுனால ஏவை மட்டும் தனியாக எடுத்துட்டு த்ரீ டி ஒன்னை ப்ராக்கெட்டில் எழுதிடுறோம். அதே போல் இந்த ரெண்டாவது எண்ணில் பியை வெளியில் எடுத்துட்டு த்ரீ டூ டூவை பெருக்கல்ல இருக்கிறதுனால இதை ப்ராக்கெட்டில் எழுதிடுறோம். இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா C of T equal to கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு? த்ரீ டிக்கு ஈக்குவல்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல த்ரீ டி ஒன் அப்படின்னு இருக்குது, த்ரீ டி ஒன்னுன்னு இருக்குது. ஸோ த்ரீ டி ஒன்னுன்னு இருக்கிறதுனால C C of T equal to மூன்று டி எனும் பொழுது C of T equal to மூணு டி எனும் பொழுது சி ஆஃப் டி ஒன் அப்படிங்கிறது எதற்கு சமம்னா C of T one என்பது த்ரீ டி ஒன் மற்றும் சி ஆஃப் டி டூ என்பது த்ரீ டி டூ ஆகும். அதை இந்த இடத்துல பிரதியிடுறோம். ஏ இன்ட்டு த்ரீ டி ஒன்னுக்கு பதிலாக சி ஆஃப் டி ஒன் அப்படின்னு கொடுத்துட்றோம். Plus B into C of T டூன்னு இந்த இடத்துல வழங்கிடுறோம். அப்போ பூர்த்தி செய்ய வேண்டிய நிபந்தனை என்ன? அதாவது C of A T one plus B T two அப்படிங்கிறப்ப A into C of T one plus B into C of T டூன்னு க கிடைச்சது அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடு C of T equal to three T என்பது ஒரு நேரிய சுற்று எனப்படும். அப்போ அந்த நிபந்தனையை எழுதிடுறோம். Therefore C of D, இது ரெண்டும் சமம்னு காட்டிட்டோம். இது சமம்னு காட்டுறதுனால C of T equal to three T என்பது ஒரு நேரிய சுற்று ஆகும். Thank you.